நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் எம் பெருமான் முருகபெருமான் வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சிங்க. மிஸ் பண்ணாம பாருங்க. ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. லக்ன அடிப்படையில சனி பகவான் எப்படி இருக்கிறான்னு பாருங்க. ஏன்னா சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்குதுங்க. ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி தொடங்கி நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை நான்கு மாத காலங்கள். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது? ஏங்க எடுத்தவொடனே ராஜயோகம்னு சொல்றீங்க? நல்லா பாருங்க, இதுல ஒரு ஸ்பெஷலான பலன் நம்ம கொடுக்கிறோம். யாரும் கொடுக்காத பலன் நம்ம கொடுக்கிறோம். என்ன தெரியுங்களா? சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது, குரு பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்க போகுது. ஏன்னா குருவுடைய வீட்டுல சனி பகவான் இருக்கார். ஏன்னா ரெண்டு கிரகமுமே சுயசாரம் வாங்கி போதுங்க. நல்லா பாத்துக்குங்க, ரெண்டு கிரகமும் சுயசாரம் வாங்கி பயணிக்கும் போது குருவும் சனி பகவானும் யாருடைய ஜாதகத்துல யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே ஒரு பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு. Play Tamil மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பா பாருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கணும். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு மனிதனுக்கு இயக்கத்துக்கு காரகம், தொழிலுக்கு காரகர், உத்தியோகத்துக்கு காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர். சனி கொடுக்க யார் தடுப்பார்? ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி பலனை ராஜயோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரா பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருந்துறீங்களா? இதோடைய உருவம் என்னங்க கொடுத்துருக்காங்க? திராசை கொடுத்துருக்காங்களா? நீதி கோள், நீதி, நேர்மை, தன்னுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரே ராசி துலாம் ராசி, துலாம் ராசி, துலாம் ராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசியும் துலா ராசி, துலா ராசி, துலா ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய ராசியும் துலா ராசி, துலா ராசி, துலா ராசி தான். பயங்கரமான ஒரு திறமையான ஒரு குணம் இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. நல்ல டேலண்டான குணம் இருக்கும் துலா ராசியை பொறுத்தவரை. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்குங்க. ரொம்ப நாகரிகமான இருக்கக்கூடிய குணம் இருக்குங்க. இங்க யாரு சனிபகவான் உச்சமாகிறாரு, எதுலையுமே சரி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, எந்த வேலை கொடுத்தாலும் அதை கரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு சரியான கேரக்டர் யாருன்னா துளாராசிக்காரர் தான். கேட்டு பாருங்க துளாராசியை பொறுத்தவரை. பொதுமக்களுடைய தொடர்புல அதிகமாக ஈடுபடுறதே நீங்க மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா நீங்க பார்க்கணும் இந்த வீடியோவை.
மிஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு தான் இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. சனி பகவானுடைய வக்ர கால பெயர்ச்சி நவம்பர் மாசம் இருபத்தெட்டுக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். ஏன்னா உங்க ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். எப்போதுமே சனி பகவானும் சுக்கிர பகவானும் நெருங்கிய நண்பர்கள். உங்களுடைய குடும்பஸ்தான அதிபதிங்க. நாள்ல என்னங்க இருக்கு? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே கொடுக்கக்கூடிய காரகர் அவர் தாங்க. ராசிக்கு, உங்களுடைய உடலுக்கு, உயிருக்கு அங்கே நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அடுத்து பூர்வீக சொத்து, ஆசை, ஆடம்பர வாழ்க்கை, லைஃப்ல கமிஷன் வியாபாரம் எல்லாமே இந்த சனி பகவான் தான். அப்படிப்பட்ட கிரகம் எங்க இருக்காரு? ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காருங்க. ஆறாம் இடத்துல சனி இருப்பது நல்லதுதான் துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா இங்க கெட்டது கொடுக்க மாட்டார். அது ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தா கண்டிப்பா கெட்டது கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்கு மார்ச் மாசம் வந்து இட பிரச்சனை, பூமி பிரச்சனை இருந்திருக்கும். கேளுங்களேன், சும்மா கேளுங்க. மார்ச் மாசத்துல இருந்து வீட்லயோ இடத்துலயோ பூமியிலையோ வண்டியிலையோ வாகனத்துல ஏதோ ஒரு பெரிய செலவு வந்துச்சா, ஏதோ மிஷின் செலவு மாதிரி ஏதாச்சும் வந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமான்னு தலையாட்டுவாங்க. குழந்தைகளுக்கு ஒரு செலவு வந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன் வேலை உத்தியோகத்துல க தடை வந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. வேலை மாறிட்டேன், இல்லை வேலையை விட்டு நின்றுட்டேன், எத்தனை பேரும் கேட்டு பாருங்க. மார்ச் மாசம், நான் இந்த எண்டுக்குள்ளதான் சொல்றேன். மார்ச் மாசம் வந்து வேலை உத்தியோகத்துல எத்தனை பேர் நின்னாங்க, எடுக்கக்கூடிய முயற்சி எப்படி தடைப்பட்டுச்சு, ஆஹ் சகோதர சகோதரி உறவு இல்லை தாய் மாமா உறவுல இதுல ஒரு மன வருத்தம் எல்லாம் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதுல மாற்று கருத்தை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தது துலா ராசி. படிப்பு கல்வியா இருக்கட்டும், இல்ல தொழிலா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தாங்க. இது யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லாத நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பலன் பொருந்தும். ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. அதனால பழமொழி சொல்வார், சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? ஏன்னா இவர் தொழிலுக்கு காரகர் இவர் தாங்க, மக்களுக்கு தொடர்பு இவர் தான் காரகர், நம்முடைய ஆயுளுக்கு காரகர் இவர் தான். சனி பகவான் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்தாருன்னா அவங்கள அசைக்க முடியாது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியத்தை கொடுத்துருவாரு. இப்ப பாருங்க, தைரியத்தை கொடுக்க போறாருங்கிற வார்த்தைக்கு தான் நான் வாழ்றேன். இங்க நான் கெட்டதே அறவே உங்களுக்கு சொல்ல மாட்டேங்க. உங்களுடைய கஷ்டம் எல்லாமே மாறுதுங்க. ஏன்னா வருமானத்துலேயும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, மனைவிகிட்டே கஷ்டப்பட்டீங்க, நண்பர்கள்ட்டையும் கூட்டாளிட்டையும் பிரச்சனை பார்த்துட்டீங்க, பொதுமக்கள் துறையில நிறைய பேர் தடைப்பட்டீங்க, நிறைய பேர் திருமணம் தள்ளி தள்ளி போகுது, கணவன் உங்களை புரிஞ்சுக்கல, மனைவி உங்களை புரிஞ்சுக்கல, அம்மாவுடைய உடவோ அம்பா அப்பாவுடைய உடம்போ ஒரு முயற்சியோ சகோதர உறவுடைய மன வருத்தமோ எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. என் குழந்தை நல்லா படிக்கல, அந்த ரீசன் நிறைய பேர் தடா தாமத்தை பார்த்துட்டீங்க. இனிமே பாருங்க சூப்பரா இருக்கு. நீங்க எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நான் துளராசிக்கு சொல்லக்கூடிய கருத்து, உங்களால ஜெயிக்க முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். அந்த தன்னம்பிக்கை இருந்தா மட்டும் போதும், உங்களை யாருமே இப்ப அசைக்க முடியாது, யாராலும் அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல பலனை இப்ப கொடுக்க ரெடியா இருக்காரு. எதை வச்சு நீங்க சொல்றீங்க எப்படி ரெடியா இருக்கணும்? என்ன எப்படி கேட்குறீங்க, எப்படி சொல்றீங்க, எப்படி கேட்பீங்க? குரு பகவான் சுயசாரம். ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் புனர்பூசத்துல போறாரு. அங்க பெசலான பலன்ல போறார். சனி பகவான் குருவுடைய சாரம். எப்படி புரட்டாதி நட்சத்திரம் தான் அவர் பின்னோக்கி நகர்ந்து வர்றார். அப்ப சனி குரு நல்லா இருந்தா யோகமா? ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார் ராஜா. அப்ப இங்க கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா? குரு பார்த்தால் கோடி நன்மை வருதா? சனி பகவான் எங்க பாக்குறாரு? ஆறாம் இடத்துல இருந்து கெட்ட இடம்லாம் அவர் பார்த்துக்கிட்டே வர்றாரு. எட்டாம் இடத்தை பார்க்கிறாரு. உனக்கு நான் தடையை கொடுக்க மாட்டேன், உனக்கு வெற்றியை கொடுப்பேங்கிற. ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கறனால அங்கே சார யோகம் பயங்கரமா வேலை செய்யும். சாரம் பார்க்காத ஜோதிடன் சோர போவான்னு சொல்லுவாங்க பழமொழி. எட்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் பார்வை பார்த்து அடுத்த பருவ பத்தாம் பருவம் எங்கே சிறப்பு பார்வை கொடுக்குறாரு? மூணாம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. நீங்க தைரியத்தை மட்டும் விடாம பயணிங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. துளாராசிக்கு பக்கவான நேரம் பார்த்துக்குங்க. வேலை கிடைக்காது, அனைவருக்கும் வேலை கிடைக்கும். நல்ல சூப்பரான வேலை கிடைக்கும். எப்படி சூப்பரான வேலை? வேலைக்கு உள்ள காரகர் உங்க ராசியை பார்க்கிறார். அதுவும் குரு சுயசாரம் வாங்கி பார்க்கிறார். அதனால இங்க வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கன்றி விட்டே கன்றி மாறினாலும் சரி, நல்ல வேலை, சூப்பர் வேலை. வேலை ஒத்துல எவ்வளவு பிரச்சனை பார்த்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு வராதுங்க. இப்ப அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து எத்தனை பேருக்கு வழக்கு இருக்கு? இருக்கா இல்லையா? இருக்கணும், இனிமே இருக்காது. ஏன் இருக்காது? எதை வச்சு சொல்றீங்க? அந்த வழக்கு பிரச்சனை சரியாகணும். ஏன்னா வழக்குக்கு இந்த பன்னெண்டாம் பாவம் தான், எட்டாம் பாவம் தான். அதை சனி பகவான் பார்க்கறாரு. அப்ப சனி பகவான் ஜாதக யோகமா இருந்துட்டா இப்ப வழக்கு பிரச்சனை சரியாயிருமா? கண்டிப்பா சரியாகணும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு ஆரோக்கியம், அப்பாவுடைய இது எல்லாமே சரி பண்ணக்கூடிய நேரம் தாங்க இந்த சனி பகவானுடைய வக்ர கால பயிற்சி. இப்ப பாருங்க, பொருளாதார வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணுவார். இப்ப நகையோ பணமோ சேமிப்போ சூப்பரா இருக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். வீடோ இடமோ பூமியில் உள்ள பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி எங்கே போய் எந்த பேங்க்லாலும் லோன் கேட்டுப்பாரு ராஜா, லோன் கிடைக்கும். தொழிலுக்காண்டி இருந்தாலும் சரி, வேலைக்கு இருந்தாலும் எந்த லோனாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறாரு தெரியுங்களா? ஏன் பதினோராம் இடத்த செவ்வாய் நீச வெளில வந்துட்டார் ராஜா. நான் இந்த நவம்பர் மாசம் இருபத்தி எட்டுக்குள்ள என்ன விஷயம் மட்டும் நடக்கும் மட்டும் பாருங்க லைஃப்ல. திருமண தடை, காதல் எல்லாமே சரியாகும். நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பா இருக்கு. ஆன்மீக சிந்தனை சூப்பரா இருக்கும். தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு வரும். குழந்தை பாக்கியம் நிறைவு கிடைக்கும்.
வெளிநாட்டை வெளியூர்ல வேலை பார்க்க தொழில பயங்கரமா இருக்கும். திடீர் லாட்ரி யோகம் அதிகமாக அடிச்சிரும் பார்த்துங்க ராஜா. நிறைய பேருக்கு நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கிற ஆசை இருக்குமே வெளிநாட்டு உள்ளவங்க கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து எடுங்க. பயங்கரமான குரு அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு, பார்த்துக்குங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, கமிஷன் வியாபாரம், மெக்கானிக்கல் துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, அடுத்து ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் உள்ளவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள், ஆன்மீகத்துறையில பயன்படுற எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கு பாருங்க. தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும் பாருங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பராக இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? சித்திர நட்சத்திரம் தான். இதுலையுமே சித்திர நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, சொல்லவே முடியல, சொல்லாத அளவுக்கு கஷ்டம். அப்படியே ஒரு மன உளைச்சலுக்கு போய் ஸ்டெடியான ஒரு மைண்டு முடிவெடுக்க முடியாம ஒரு குழப்பத்துக்கு போய் தடுமாறுறதை பார்த்துட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இனிமேல் கஷ்டம் இருக்காது, நீங்க பயப்படவே வேண்டாம். உங்களுடைய கஷ்டம்லாம் குறைய போகுது. வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு வெற்றி உங்க பக்கம் வரும். இப்போ இடம் வாங்குறதோ, திருமண வாழ்க்கையில தடையோ, கணவன் ஒற்றுமையோ, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றமோ, இல்லை ஆன்மீக துறையிலையோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறதும் நல்லா இருக்கும். கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், இந்த கஷ்டமான அந்த ஹார்ட் ஒர்க் பார்க்குறவங்க பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. லாபத்தை வருமானத்தை கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை நல்லா கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில் பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு அனு அமைச்சு கொடுக்குறாரு. பக்காவான நேரம் பார்த்துங்க இந்த வக்ரகால பயிற்சி. அடுத்த சுவாதீனத்தில் பிறந்தவங்க பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனையே பிரம்மாண்டமாக இருக்கும். உங்களுடைய கற்பனை நிஜமாக போகுது. கலைத்துறை, கற்பனைத்துறை எல்லாமே பக்காவாக இருக்கும். லாபம், வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கு. தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஆசைப்பட்ட விஷயம் அடையக்கூடிய நேரம் வருது. திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கிறோம். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது எல்லாமே பர்ஃபெக்டாக அமையுது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் பக்காவாக பண்ணிங்க நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த சுவாதீனத்தில் பிறந்தவங்க ஒரு பிரம்மாண்டமான ஒரு நேரம் வருது. அடுத்து விஷானத்தில் பிறந்தவங்க இதுலையுமே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரித்து போகிற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போகிற குணமும், ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் விடாதீங்க, எங்க உங்களால் இப்போ ஜெயிக்க முடியும். இனிமேல் தோல்வி உங்களுக்கு கிடையாது, பார்த்துக்கோங்க. உங்கள் ராசியை குரு பார்க்குறாரு, கண்டிப்பாக தோல்விக்கு பேச்சே இருக்கக்கூடாது இனிமேல். ஏன்னா சுயசாரம் வாங்கி போகிறது ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக பதிமூணு. உங்கள் வாழ்க்கை மாறுறது பதிமூணாம் தேதி மாறும் பாருங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில, உத்தியோகத்தில் மாற்றம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது விசாகனத்தில் பிறந்தவங்க தான். இனிமேல் லைஃப்ல பாருங்க எல்லாமே டோட்டலாக மாறுது. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர கால கிரக பயிற்சி துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.